ஹாய்ங்க, welcome back to our channel. So நம்ம கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் ஆஃபர் முடிஞ்சுங்க. அடுத்து நம்ம பொங்கல் ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கலெக்ஷன்லேயே இது வந்து புது டிசைன் நம்ம கடையில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 850 தாங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு வந்து ரியாஸ்ரீ சில்க்ஸில் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் அதனோட டிஸ்கவுண்ட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபண்டாஸ்டிக்கான கலருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா ப்ளூல நேவி ப்ளூ பார்டரோட இந்த சாரீ இருக்குங்க. பார்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைமண்ட் டிசைன், அதுலேயும் உங்களுக்கு மீனா ஒர்க் வந்துடும். ஸோ டை அண்ட் டிசைன் மாதிரி வரும் இந்த சாரீ. இது பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். இது உங்களுக்கு பிளவுஸ்ல சின்ன சின்ன புட்டா வந்துடும். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனால குங்கும கலர்ல வந்து நம்ம இந்த சாரீ பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். ஸோ பார்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும், அதுல உங்களுக்கு மீனா ஒர்க் வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் வந்துடும். இது பல்லு டிசைன், பிளவுஸ் டிசைன். இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர்ல கிரீன் கலர் காம்பினேஷன்ல நம்ம இந்த சாரீ பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், எக்ஸலண்டான ஒரு ஸ்டன்னிங்கான லுக்கோட இந்த சாரீ இருக்கு. இது பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலர் வந்து ஒரு பிங்க் கலர்ல கிரீன் கலர் பார்டரோட இந்த சாரீ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ல இந்த சாரீ கொண்டு வந்திருக்கோம். இது பல்லு டிசைன். இது பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துடும். அதுலேயும் உங்களுக்கு உடல்ல சின்ன சின்ன புட்டாஸ் வந்துடும். ஸோ ஒரு ப்ளூ கலர் சாரீ வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ உங்களுக்கு டார்க் ப்ளூ கலர்ல பார்டர் டிசைன் வந்துடும். உடல் ஃபுல்லா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வந்துடும்.
ஸோ நீங்க சிங்கிள் சாரீ கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க நம்ம கிட்ட. இது பல்லு டிசைன், பிளவுஸ் டிசைன். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ வித் கிரீன் கலர்ல இந்த சாரீ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரீசெலர் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க உங்களுக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், சூப்பரான டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். இப்போ WhatsApp group link வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். இதுலேயே உங்களுக்கு பிளவுஸ்ல உள்ள உங்களுக்கு எல்லாமே காப்பர் ஜரியில புட்டா வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனந்தா ப்ளூல இங்க் ப்ளூ கலர் காம்பினேஷனோட இந்த சாரீ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டைமண்ட் டிசைன் வந்துடும். அதுலேயும் உங்களுக்கு மீனா ஒர்க் கொடுத்துருக்கோங்க. வாவ், சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ உடல்லையும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும், டை அண்ட் டை மாடல்ல. இது பல்லு டிசைன், இது பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல கிரீன் காம்பினேஷனோட இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல பார்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டைமண்ட் டிசைன், அதுலயும் உங்களுக்கு மீனா ஒர்க் கொடுத்துருக்கோங்க நாங்க. ஸோ இதுல நம்ம ஸ்டோன் ஒர்க் கூட பண்ணிக்கலாங்க, நம்ம கிட்ட ஸ்டோன் ஒர்க்கும் அவைலபிள் இருக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இந்த சாரீ நாங்கள் கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த கலர் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. உடல் ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது பல்லு design, blouse design,
ஒரு தடவை சொல்லிடுங்க.
blouse design. So இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனால உங்களுக்கு நாகப்பழ கலர்ல பார்டர் வந்துடும். ஸோ உங்களுக்கு அது வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும் பார்டர்ல. எக்ஸலண்டான சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பல்லு அண்ட் பிளவுஸ் டிசைன் வந்துடும். பல்லு டிசைன், பிளவுஸ் டிசைன். இது மாம்பழம் வித் மெரூன் கலர்ல இந்த சாரீ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு பியூர் சில்க் கலர் காம்பினேஷன்ல வந்துடும். இந்த கலர் காம்பினேஷன் வந்து மாம்பழம் வித் மெரூன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபேமஸான உங்களுக்கு கலர் காம்பினேஷன் இது.
இது பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாம் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நாங்கள் குரூப் லிங்க்கும் நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே நம்ம பேஜஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ புதுசாக யாராவது சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.